வணக்கம், Cinema Murasam, நான் உங்கள் தேவிமணி. உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி ஒரு சிறப்பு செய்தி. அவர் வந்து இந்த கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டில் நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா, அந்த படத்தினுடைய வேலைகள் இப்போ ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. டைரக்டர் அதனுடைய டைரக்டர் நாக் அஸ்வின் பேசும்போது இந்த படத்தினுடைய விஎஃப்எக்ஸ் சிஜி வேலையெல்லாம் இங்கே இந்தியாவில் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் கிடைக்கல. இதை நம்ம மறுபடியும் அந்த ஃபாரின் அளவுக்கு நமக்கு இங்கே எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இதை நான் கமல் சார்ட்டையும் அமிதாப் பச்சன் சார்ட்டையும் சொன்னேன். அவங்களும் இந்த கருத்தில் ஓகே ரைட்டு தான், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அங்கே பண்ணிட்டோம், ஃபாரினில் பண்ணிட்டோம். மேற்கொண்டு சில இதுகளை செய்யணுங்கிற போது நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. ஆகையினால அந்த முயற்சிகள் வந்து இங்கே நடக்குது. படத்தினுடைய சில பகுதிகளை பார்த்தாங்க, ரெண்டு பேருமே பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்து இது நம்ம எடுத்த படம் தானா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. கமல் சார் வந்து ஆஹா, இது உடைக்க முடியாதுங்க, இது ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இதை வேறு லெவலில் இருக்குது, இந்த லெவலுக்கு நான் என்னுடைய படத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆசையை வெளிப்பட்ட வெளி சொன்னார். அதே நேரத்தில் அமிதாப் பச்சனும் இது ஒரு பெஞ்ச் மார்க் நம்ம இந்திய ப திரையுலகத்துக்கு, ஆகையினால இந்த திரைப்படத்தை ஹாலிவுட்டில் தான் ரிலீஸ் பண்ணணும் முதல்ல அப்படின்னு சொன்னார். அதை உலகநாயகன் கமல்ஹாசனும் ஆமாம், நீங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் அங்கே இதில் தான் ஹாலிவுட்டில் தான் அதை ரிலீஸ் பண்ணணும், ஏன்னா இது உலக நாடுகளுக்கு அவங்க ஹாலிவுட் மெத்தேடு எப்படின்னு ஒன்று சொல்லி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஹாலிவுட் மெத்தேடுகளுக்கு இணையான இந்திய டெக்னீஷியன்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிறணும். நம்மாலும் அதாவது இந்தியர்களாலும் இந்த மாதிரி படம் எடுக்க முடியும், ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்க முடியும், மிரட்ட முடியும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறணும். ஆகவே இதை ஹாலிவுட்டில் ரிலீஸ் பண்ணால் நல்லது அப்படின்னு அமிதாப் பச்சனும் கமல் சொல்லி சேர்ந்து சொன்னாங்க. இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி டைரக்டர் சொன்னார். ஆக இந்த படத்தினுடைய வேலைகள் வெகு வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கமல் சார் வந்து அநேகமாக நாளையிலிருந்து அவருக்கு நாளைக்கு இந்த கொஞ்சம் அரசியல் மீட்டிங் இதெல்லாம் இருக்குது, அதை முடித்த பிறகு முழு வீச்சில் பட வேலைகளில் இறங்குறதா இருக்கார். விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தனுடைய நினைவு கூட்டம் அது ஒன்று நடக்க இருக்குது.
அந்த நடக்கிறதுல அவர் கலந்துக்கிறணும், அவரும் ரஜினிகாந்துமே கலந்துக்கிறணும், விஜயும் இங்கே இருக்கார், விஜயும் இங்கே கலந்துக்கிறணும். ஆகையினால அது சம்மந்தமான வேறு எந்த விதமான ஒரு அதிருப்தியோ அல்லது மா வே மாற்று கருத்துக்களோ வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் கமல் சார் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கார். ஏன்னா இது ஒரு அனுதாப கூட்டம். இந்த அனுதாப கூட்டத்தில் எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது, சங்கத்துக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் தீவிரமாக இருக்கார். அதற்கான வேலைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. சம்பந்தப்பட்ட சங்கத்தலை இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சங்கத்தலைவர் அண்ணா ஃபாரினில் தான் இருக்கார் விஷால். அவர் வந்த பிறகு எல்லாம் கூடி பேசி இதெல்லாம் எல்லாம் பேசி ஒரு முறையாக ஒரு கௌரவமாக நடக்கும் அப்படின்னு அந்த இதுலேயும் போய்கிட்டு இருக்கு. சரி, அது ஒழுங்காக நடக்குமா ஒழுங்காக நடக்கலையா அப்படிங்கிற இதெல்லாம் இப்போவே கருத்து வேறுபாடுகள்லாம் இங்கே இருக்குது. ஒரு சாரார் வந்து பிரேமலதாவை கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு சாரார் தேவையா அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இது எப்படி முடிய போதோ தெரியலை. சரி விட்டுருங்க, அடுத்த செய்திக்கு வருவோம். இப்போ விஜய் படம் கோட், இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அந்த படத்து சுருக்கம்னா கோட். இந்த கோட்டுங்கிற தலைப்பு இப்போ பிரச்சனைக்குள்ளாக இருக்குது. விஜய் படம்னாவே ஏதாச்சும் தலைப்பு பிரச்சனைக்கு வருமா என்னன்னு தெரியலை. லியோ படத்துக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது தலைப்புக்கு. இப்போ நம்ம அண்டை மாநிலமான ஆந்திரா தெலுங்கு பட உலகத்தில் நரேஷ் குப்பல் டைரக்டர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தினுடைய இந்த தலைப்பை நான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த படத்தினுடைய தலைப்பு கோட், அந்த எக்ஸ்பேன்ஷனும் அது என்னுடையது தான், நான் பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கான ப்ரொமோஷன் வேலைகளையும் நான் ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த பேரை வச்சுட்டீங்கன்னா என்னுடைய படத்துக்கு அது ஒரு பாதகமாக இருக்கும். ஆகவே நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு பொதுவாக கேட்டுட்ருக்காரு. இதுக்கு வெங்கட் பிரபு என்ன சொல்லுவார்னு தெரியலை, பட தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லும்னு தெரியலை. சிக்கல் தான். அதான் ஏஜிஎஸ்ங்கிறதுனால அவங்க கரெக்டாக பேசி கீசி ஏதாவது ஒரு வழி பண்ணிடுவாங்க. அது ஒன்றும் தப்பாக போகாது. ரெண்டு பேருமே சமரசமாக போவாங்க. ஏன்னா தில்ராஜு அவர் வந்து ஆந்திராவில் அந்த சங்கத்துக்கு தலைவராக இருக்கார். இப்போ தான் எலெக்ட் பண்ணாங்க, தங்க தலைவராக இருக்கார். அவர் வந்து ஏற்கனவே விஜயினுடைய கடுமையான ரசிகர், வெறி பிடிச்ச ரசிகர்.
அவர் ஏன் நம்ம விஜயை விட வேறு யாருமே தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் இல்லை அப்படின்னு அடித்து சொன்னவர் அவர் தான். அதனால தான் முக்கால்வாசி பிரச்சனைகள் விலை இதெல்லாம் வந்தது. அவர் இருக்கார். அவர் விஜய் படம்ங்கிறதுனால, இந்த கோட் விஜய் படம்ங்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராமல் அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆக மற்றதெல்லாம் நாளைக்கு பேசிக்கிடுவோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.